வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, பலவிதமான ரெஸ்லிங் நியூஸ், ஷாக்கிங் அப்டேட்ஸ், அது என்னென்னன்றது ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் வர பெல் ஐக்கனே ப்ரெஸ் பண்ணி வச்சிங்க.
நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரம் நடைபெற்ற ராவோட மெயின் ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் எதுக்கு சாட் கேபிள் மீண்டும் பயங்கரமாக அட்டாக் பண்ணான்ற ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். சாட் கேபிள் இந்த வாட்டி சாம்பியன்ஷிப் ஆன மேட்ச் விளையாண்டார் செமி ஜெயின் கூட. இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் செமி ஜெயின் ஹோம் டவுனில் செமி ஜெயின்ட்ட தோத்துட்டாரு. தோத்ததுக்கப்புறம் அழுவார். அப்படிப்பட்ட சாட் கேபிள் மீண்டும் தோத்ததுக்கப்புறம் என்ன செஞ்சிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் தோத்த விரக்தியில் சாட் கேபிள் பயங்கரமாக செமி ஜெயினை போட்டு அட்டாக் பண்ணுவார். இருந்தாலும் இந்த மேட்ச்சில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. சாட் கேபிளுக்கு நெக் இன்ஜுரி ஏற்படுற நிலைமைக்கு தள்ளப்பட்டது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு சூப்ளெக்ஸ் போட்டு பயங்கரமாக தலையில் அடிச்சிச்சு. இதை வந்து நிறைய பேர் யோசிச்சிருப்பாங்க, சாட் கேபிளோட கதை முடிஞ்சிருச்சுன்னா. ஆனால் சாட் கேபிள் மேட்ச் கம்ப்ளீட் பண்ணி அதுக்கப்புறம் பயங்கரமாக ஹீல் டர்ன் பண்ணியிருக்காரு. எதுக்காக செமி ஜெயினை போட்டு நொறுக்கியிருக்காருன்னு கேட்டீங்க, WWE chat கேபிளை கூட்டு வரும்போது ஆல்ஃபா அகாடமியில் வந்து ஜேசன் ஜார்டன் அண்டு இவங்களையும் சாட் கேபிளையும் கூட்டு வரும்போது கர்ட் ஆங்கிளோட சன்ஸ்ன்னு சொல்லி தான் கூட்டு வந்தாங்க. அந்த ஸ்டோரி லைனை திருப்பி கொண்டு வராங்க. கர்ட் ஆங்கிள் 2006ஓட ஸ்டோரி லைனை இப்போ கொண்டு வராங்க. கர்ட் ஆங்கிளோட நியூ வெர்ஷனாக ஜேசன் ஜார்டன் தான் கொண்டு வர முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. அவருக்கு நெக் இன்ஜுரி ஏற்பட்டு கேரியர் முடிஞ்சதுனால அவருக்கு பதிலாக இப்போ சாட் கேபிள் WWE curd ஆங்கிளோட new version new ஜென்ரேஷனாக கொண்டு வந்துகிட்டு இருக்காங்க. கர்ட் ஆங்கிள் போலவே இவரும் இனிமேல்ட்டு ஸ்டோரி லைன் பயங்கரமாக ஈடுபடுவார். கூடிய சீக்கிரத்தில் ஃபியூச்சரில் சாம்பியன்ஷிப்லாம் வாங்குவார் அப்படின்ற மாதிரி இப்போ சொல்லப்படுகிறது. அதுக்காக தான் கர்ட் ஆங்கிளோட நியூ வெர்ஷன்றதுக்காக தான் இன்னைக்கு சாட் கேபிள வந்து ஹீல் டர்ன் பண்ண வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, டோனி கான் ஒரு இம்பார்ட்டன்ட் அப்டேட்டை பற்றி பேசியிருக்காரு. அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். டோனி கான் WWE மற்றும் AEW இணைந்து கொலாபரேஷன் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் ரெடி பண்ணியிருக்கிறதாக சொல்கிறாரு. இது நடந்தால் நல்லா இருக்குன்ற மாதிரி டோனி கான் ஒரு நிகழ்ச்சியில் சொல்லியிருக்கிறாரு. சமீபத்தில் கொடுக்குற இன்டர்வியூல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, WWE இணைந்து செயல்பட ஆசையாக இருக்கிறேன், இதுக்கு வந்து காலம் தான் பதில் சொல்லுன்ற மாதிரி டோனி கான் சமீபத்தில் கொடுத்த இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, WWEயோட அடுத்த மிகப்பெரிய பேப்பர் வியூவான சம்மர் ஸ்லாம் ஒரு பற்றி முன்கூட்டியே மேட்ச் கார்டு ஒன்று லீக் ஆயிருக்கு. இந்தந்த மேட்சஸ்லாம் இருக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி இப்போ ஒரு ரூமராக போயிட்டு இருக்கு. அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். சம்மர் ஸ்லாம் மேட்ச் கார்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். SummerSlam 2024 என்னென்ன மேட்சஸ் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, Rock and Cody Rhodes WWE championship match நடக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் செத் ரோலின்ஸ் அண்ட் roman Reigns இவங்க ரெண்டு பேருக்கும் ஷீல்டு ஸ்டோரி லைனை முடிக்கிறதுக்கான ஒரு மேட்சஸ் நடக்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன மேட்சஸ் நடக்க வாய்ப்பு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, Finn Balor versus Damian Priest இவங்களுக்குள்ள ஒரு மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்கு. இதில் ஃபின் பாலர் டேமியன் பிரெஸ்ட்டுக்கு ஆப்போனண்ட்டாக வந்து டீமன் கிங் கேரக்டர் விளாண்டுற மாதிரி சொல்லப்படுகிறது. அதுக்கப்புறம் மிகப்பெரிய ஒரு மேட்ச் நடக்க வாய்ப்பு இருக்குது. அதாவது சம்மர் ஸ்லாமில் CM Punk versus Drew McIntyre இவங்க ஸ்டோரி இப்பயே பில்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பில்ட் பண்ணி சம்மர் ஸ்லாமில் ஒரு கிரேட்டஸ்ட் ஸ்டேஜில் மேட்ச் வைக்கலான்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நாலு மேட்ச்சில் இப்போ சம்மர் ஸ்லாமில் முன்கூட்டியே ப்ரிடிக்ட் பண்ண நாலு மேட்ச்சில் உங்களுக்கு எந்த மேட்ச் ரொம்ப பிடிச்சிருக்குன்றதை கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.
அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த வாரம் ராவில் சின்ன சின்ன QR கோடு கிளிச்லாம் காமிச்சாங்க. இதுவும் நம்ம அங்கிள் கவுடியை டீஸ் பண்ணுறது தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஆனால் வந்து இப்போ வந்து ஒரு ரெஸ்லர் வந்து லீக் ஆகிருக்காரு அதுலேருந்து. அது யாருன்றது தெரிஞ்சுக்கலாம். அப்படியே பறவை பறக்கிற மாதிரி ரொம்ப மிஸ்ட்ரியை காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. This time to wake அப்ன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. எழுந்திருக்க வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. இது யாருக்காகன்னு கேட்டிங்கன்னா மேட்டாடிக்குன்ற மாதிரி இப்போ ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. ஏன் அப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஃபுட்டேஜ் எடுத்து matt hardy தன்னோட சோசியல் மீடியா அக்கௌண்ட்ல ட்விட்டரில் போட்டு விட்டது இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அதனால matt hardy அந்த அங்கிள் ஹவுடியோட டீம்ல இருப்பாருன்ற மாதிரி இப்போ சொல்லப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, ராக் எப்போ இதுக்கப்புறம் வரப்போகிற கிட்டத்தட்ட ராக் வந்து இன்னும் WWE quit பண்ணல. ரெசல்மேனியா 41 பிளானுக்கு தான் ராக் வரப்போகிறார். அதாவது ராக் இப்போதைக்கு இந்த வாரம் Cody Rhodes என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, ராவில் ராக்கை பற்றி ராக் கிட்டத்தட்ட ஒரு 10 வாரத்துக்கு வரமாட்டார் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ராக் 10 வாரத்துக்கு நம்ம ராக்கை பார்க்க முடியாது, அதுக்கப்புறம் தான் ராக் வருவார். Cody Rhodes நிறைய விஷயத்த சொல்லி ராக்கோட ரிட்டர்ன் எப்போ இருக்க போகுதுன்னு கேட்டிங்கன்னா, ராக்கோட ரிட்டர்ன் ரெசல்மேனியா 41 நோக்கி நகர்றதுனால ராக்கோட ரிட்டர்ன் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட 10 வாரத்துக்கு அவர் WWE பக்கம் வரமாட்டார். 10 வாரம்னா 2.5 மாதத்துக்கு வரமாட்டார். எனக்கு தெரிஞ்சு சம்மர் ஸ்லாம் டைத்தில் தான் அவர் வருவார். சம்மர் ஸ்லாமில் தான் ராக்கை பார்க்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, RAW ஆஃப்டர் என்ன நடந்துச்சுன்றது தெரிஞ்சுக்கலாம். ராவுக்கு பிறகு டிவியில் காட்டாமல் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்துல வந்து சாட் கேபிள் வந்து செமிசைன் அடிச்சு போட்டு நிற்கும் போது அங்கே உள்ள ரசிகர்கள் எல்லாமே சாட் கேபிளை வந்து அசிங்க அசிங்கமாக திட்டுறாங்க. சாட் கேபிளை அப்படியே ஏற்றுக்கிட்டே நிற்கிறாரு. அதுக்கப்புறம் சாட் கேபிள் அங்கேருந்து போனதுக்கப்புறம் முக்கி தடுமாறி முட்டி மோதி எந்திரிச்சு அப்படியே செமிஜெயின் வந்து தன்னோட ஹோம் டவுன் மக்களுக்கு முன்னாடி பேச ஆரம்பிக்கிறாரு. பேச ஆரம்பித்து ப்ரொமோ கொடுக்குறாரு. Thank you சொல்கிறாரு தன்னோட ஹோம் டவுன் மக்களுக்கு, தனக்கு ஆதரவு அளித்தவங்களுக்கு thank you சொல்லி அப்படியே அந்த ப்ரொமோவை அங்கே முடிக்கிறாங்க. இந்த இடத்துல வந்து சாட் கேபிளுக்கான ஹீல்டன் இருக்காக அவரை வந்து பர்ஃபெக்டாக WWE move பண்ணுறாங்க. ஆடியன்ஸ் மூவ் பண்ணுறதை அவர் ஏற்று தான் ஆகணும். அந்த இதை வந்து அவர் WWE வந்து பர்ஃபெக்டாக கொண்டு போயிட்டு இருக்காங்க. கர்டனல் ஸ்டோரி லைன் மூலியமாக இதை மாற்றப்படுகிறது. அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த வாரமும் ராவில் வந்து என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, பிரேக் டயத்தில் வந்து நம்மளுக்கு டிவியில் காமிக்கிறதுக்கு நேரத்தில் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அங்கிள் ஹவுடியை டீஸ் பண்ணியிருக்கிறாங்க. உள்ளவா ஒரு மிஸ்ட்ரியாக ஒரு பாட்டாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இந்த வாரம் ராவில் இதுதான் நடந்திருக்கு பிரேக் டயம். அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, WWEல ஒரு மிகப்பெரிய மிஸ்ட்ரியான டீமை டீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிருச்சு. அந்த டீம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கிள் ஹவுடி தலைமையிலான டீம். பிரேவேட் இருந்தார். பிரேவேட் இப்போ இறந்ததுக்கப்புறம் அவரோட தம்பியான uncle howdy தான் இப்போ போர்டர்லெஸ் தான் அந்த டீமை ரன் பண்ண போகிறார். அந்த டீமில் யார் யார் இருக்க போறான்ற மாதிரி இப்போ லீக் ஆயிருக்கு. அது யார் யாருன்றது தெரிஞ்சுக்கலாம். அந்த டீமில் யார் யார் இருக்க போறான்ற மாதிரி ரூமரான அப்டேட் வந்துட்டு இருக்கு. அது என்னன்றது தெரிஞ்சுக்கலாம். ஒன்று, Braun strowman அந்த டீமில் இருக்க போறாரு. அது மட்டும் இல்லாமல் எரிக் ரோவன் மீண்டும் WWEக்கு கூட்டு வர போறாங்க. அவரும் அந்த அங்கிள் ஹவுடி தலைமையிலான டீமில் இருக்க போறாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு ஒருத்தர் அந்த ரிவியூ பண்ணியிருக்காரு அந்த டீமில் இருக்கிற மாதிரி. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா matt hardy. இதை பற்றி நம்ம ப்ரீவியஸ் நியூஸ்லேயே முன்னாடியே சொல்லியிருப்போம். அந்த நியூஸை பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். matt hardy இப்போ அந்த டீமில் ஜாயின் ஆயிருக்காரு. கிட்டத்தட்ட 4 மென்ஸ் ரெஸ்லர் இருக்கிறாங்க. இதை தவிர்த்து இந்த டீமில் வந்து ஒரு உமன்ஸ் ரெஸ்லர் இருக்க போகிறாங்க. எப்படி ஜட்ஜ்மெண்ட் டேல ஒரு 4 மென்ஸ் ரெஸ்லர் ஒரு உமன்ஸ் ரெஸ்லர் இருக்காங்களோ அதே போல் இதுலையும் இருப்பாங்கன்ற மாதிரி சொல்லப்படுகிறது.
அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டிங்கன்னா, Cody Rhodes ஒரு பஞ்சாயத்து கிளப்பி விட்டு போயிருக்காரு. என்ன சம்பவம் செஞ்சிட்டார் கோடி ரோட்ஸ்ன்றது தெரிஞ்சுக்கலாம். Cody Rhodes இந்த வாரம் ராவில் ஒரு ப்ரொமோ ஸ்பீச் கொடுப்பாரு. அதில் வந்து என்ன சொல்லுவாருன்னு கேட்டிங்கன்னா, டொமேட்டோ டாங்கோ வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்காரு. அவர் வந்து ஜிம்மி யூசோ அட்டாக் பண்ணியிருக்காரு. அதை பற்றி அவர் சொல்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது ட்ரைபிள் சீஃப் ஆர்டர்னு சொல்லியிருக்காரு. ட்ரைபிள் சீஃப் Roman Reigns அந்த இடத்துல வரவே இல்லையா, அப்புறம் என்னடா ட்ரைபிள் சீஃப் ஆர்டர், யார் அப்பா ட்ரைபிள் சீஃப் அப்படின்ற மாதிரி ஒரு கொஷினை எழுப்பியிருக்கிறாரு. உண்மையிலேயே டொமேட்டோ டாங்கோ ட்ரைபிள் சீஃப்லேருந்து வந்து ஆர்டர்னு சொல்லியிருந்தாரு. Cody Rhodes கொஸ்டின் எழுப்பும் போது நம்மளுக்கும் அந்த கேள்வி வருது, ட்ரைபிள் சீஃபே Roman Reigns வராமே யாரா உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறா, எப்படா இதெல்லாம் நீங்கள் செய்கிறீங்கன்றது கேள்வி தான் வருது. Roman Reigns இல்லாமல் அப்போ ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரிங்ஸுக்கு பதிலாக வந்து சோலோசிக்கா ட்ரைபிள் சீஃப் ஆக்கிட்டீங்களா அப்படின்றத கேள்வி. அப்போது WWEயோட புதிய ட்ரைபிள் சீஃபாக சோலோசிக்காவை நீங்கள் ப்ரொமோட் பண்ணீங்கன்னா Roman Reigns ரிட்டர்ன் வந்தார்னா Roman Reigns எந்த பொசிஷனில் இருப்பார்? இப்போதைக்கு ராக்குன்னு WWE பக்கம் வரப்போகிறது கிடையாது. Roman Reigns கொஞ்ச நாளில் வந்துட்டாருன்னா Roman Reigns அப்போ என்ன பொசிஷனில் இருப்பார்? Roman Reigns இல்லாதனால தான் சோலோசிக்கா இப்போ ட்ரைபிள் சீஃபாக மாறி இருக்காரு. Roman Reigns வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக சோலோசிக்கா வந்து ட்ரைபிள் சீஃப் பதவியை ரோமன் ரிங்ஸை கொடுத்துருவாரா அப்படின்றத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அடுத்து நம்ம பார்க்க போகிற விஷயம் கேட்டீங்கன்னா, Jey Uso versus blood line இந்த ஃபியூடு போயிட்டு இருக்குல்ல, இந்த ஃபியூடில் வந்து ஜே யூசோக்கு சப்போர்ட்டாக யார் வரப்போறா அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஜே யூசோக்கு சப்போர்ட்டாக தான் Roman Reigns வரப்போறா அப்படின்ற மாதிரி ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு. ஜே யூசோவை வந்து காப்பாற்றி விட்டு மீண்டும் பிளட் லைனில் வந்து ஜே யூசோவை சேர்த்து, அது மட்டும் இல்லாமல் ஜிம்மியும் காப்பாற்றி விட்டு Jey Jimmy Roman original blood லைனை வந்து மீண்டும் உருவாக்கலாம், ஓல்டு பிளட் லைனை உருவாக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு மிகப்பெரிய ரூமர் போயிட்டு இருக்கு. அந்த ஸ்டோரி லைனுக்காக ஜே யூசோவை மீண்டும் உள்ள கொண்டு வரதுக்காக ஜே யூசோவை ஹெல்ப் பண்ணி காப்பாற்றலான்ற மாதிரி சொல்லப்படி. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த செக்மெண்ட் நடந்தால் நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து ஜே யூசோ இப்போ சிங்கிள் ரெஸ்லராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு சப்போர்ட்டும் வேறு லெவல் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலை ஜே யூசோ மீண்டும் பிளட் லைனில் கூட்டு வரதுக்கு இந்த மாதிரி பண்ணுறது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான். அதுக்கு வந்து ரோமன் ஸ்ட்ரைட்டாக ஜிம்மிக்கு சப்போர்ட் பண்ணி ஜிம்மியை காப்பாற்றி தான் பக்கத்தில் வச்சுக்கிட்டு சோலோசிக்காவை எதிர்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். உங்களுக்கு எந்த மாதிரியான ஸ்டோரி லைன் பிடிச்சிருக்கும் அப்படின்றது கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே உள்ள சோஷியல் மீடியா கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிச்சுக்கோங்க. Thanks for.